சார் வணக்கம். இப்போ குரூப் 4 தேர்வு முடிவு நடந்து முடிந்தது இல்லைங்களா? எல்லாருமே ரிசல்ட் பார்த்துருவோம். எல்லாமே சிவி ஆல்மோஸ்ட் அப்லோட் பண்ணி எல்லாம் முடிஞ்சாச்சு, ஓகேங்களா? இப்போ அடுத்தது கவுன்சிலிங் மெமோ எப்போ வரும் அப்படின்ற வெயிட் பண்ணிட்டுருக்கோம், ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு மொபைல் நம்பர் இல்லைனா ஸோ எப்படி சார் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு டவுட்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக சார் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் இந்த போஸ்ட் கோடை எப்படி சார் பார்க்குறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி தான் சார் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இன்னும் அவங்க சிவி லிஸ்ட் மெமோ வந்து வெளியிட்டாங்கன்னா இங்கே கண்டிப்பாக கம்பைன் சிவில் சர்வீஸ் குரூப் 4 எக்ஸாமினேஷனில் இங்கே சிவி வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காட்டியிருப்போம். இன்னும் காட்டல, ஓகேங்களா? சரி வாங்க சார் வீடியோக்குள்ளே போகலாம். சார் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடடம் 1C அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்துச்சுங்களா, அதில் தான் சார் இது, ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஆடம் 1C 2024, ஓகேங்களா? நம்ம அக்டோபர் 28ஆம் தேதி வந்தது, ஓகேங்களா? ஒரு வேகன்சி ஒரு 400 வேகன்சி சம்திங் ஆடாகி லாஸ்ட்டாக வந்தது, ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸருக்கு போஸ்ட் கோடு பார்த்தீங்கன்னா 2025, ஓகேங்களா? அதே ஃபாரஸ்ட் கார்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா 3317, forest guard with driving licence பார்த்தீங்கன்னா 3318, ஓகேங்களா? அதேமாதிரி ஃபாரஸ்ட் வாட்சர் 3319, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சார் ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு போஸ்ட் கோட் இருக்கும். ஸோ நீங்கள் விரும்பின துறைக்கு எந்த துறையோ அதுக்கான போஸ்ட் கோட் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா போஸ்ட் கோட் தான் அங்கே முக்கியம். டிபார்ட்மெண்ட் சொன்னீங்கன்னா அங்கே யாரும் கேட்க மாட்டாங்க, டிபார்ட்மெண்ட் தேவையும் கிடையாது, ஓகேங்களா? நான் வந்து விஓ எடுக்கிறேன் சார், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லாம் கிடையாது. அங்கே போஸ்ட் கோட் தான் முக்கியம், ஓகேங்களா? நீங்கள் மைக்கில் போஸ்ட் கோட் சொல்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட் எதுக்கு தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்பரேஷனுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு 3500, ஓகேங்களா? ஸோ போஸ்ட் கோடு எல்லாத்துக்கும் மாறுபடும், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு போஸ்டிங்க்கு இப்போ போஸ்ட் கோடு மாறுபடும். அதுக்கு தான் போஸ்ட் கோடு, ஓகேங்களா? இப்போ பில் கலெக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அர்பன் ஹேபிட் டெவலப்மெண்ட் போர்டில் 3214, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஸ்டேட் சீனியரிட்டி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பில் கலெக்டரில் ரெண்டு இருக்குது சார், ஓகேங்களா? ஒன்று டவுன் பஞ்சாயத்து, ஒன்று தமிழ்நாடு அர்பன் ஹேபிட் போர்டில், ஓகேங்களா? ஸோ டவுன் பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. அதே மாதிரி பில் கலெக்டரில் தமிழ்நாடு அர்பன் ஹேபிட் கேட்டிங்கன்னா அது ஸ்டேட் சீனியாரிட்டி, ஓகேங்களா? அது பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதுக்கு வேறு போஸ்ட் கூட கண்டிப்பாக வேறு தான், ஓகேங்களா? 2500, அதுக்கு 3214, ஓகேங்களா? அதுதான் சார் போஸ்ட் கோடு தான் முக்கியம், ஓகேங்களா? அதனால் போஸ்ட் கோடு பார்த்துக்குவோம், எல்லா போஸ்ட்டையும் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இப்போ கேஷியர் அப்படின்னா தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ்க்கு பார்த்தீங்கன்னா 3499, ஓகேங்களா? அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு 4 அப்படின்னு பார்க்கணும் 1655 இந்து ரிலீஜியஸில், ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் இப்போ 2600 ஜூனியர் அசிஸ்டன்ட் எதுக்குன்னா 2600 மேக்ஸிமம் எதுக்கு வருது அப்படின்னா லீகல் ஸ்டடீஸு, லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, advocate general, police department, motor vehicle maintenance, இதில் எல்லாத்துக்குமே 2600, ஓகேங்களா? மேக்ஸிமம் ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 2600 ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு கவர் ஆகி வருது, ஓகேங்களா? இப்போ இந்த post development authority of Tamil Nadu அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3506, ஓகேங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் மாறும் சார். மேக்ஸிமம் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா 2600 சர்வே அண்ட் செட்டில்மெண்ட்டு, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த state consumer distributor redressal commission அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 2600 மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே 2600 ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு. இருந்தாலும் உங்கள் ஸ்டேட்டுக்கு, சாரி உங்கள் மாவட்டத்துக்கு உங்களுக்கு எது வேணுமோ, ஓகே, ஸ்டேட் சீனியாரிட்டியோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியோ எந்த போஸ்ட் நீங்கள் விரும்பியிருக்கீங்களோ அதுக்காங்க. ஸோ நிறையா இருக்கும், ஓகேங்களா? சார் நான் எதை ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா சார் உங்களுக்கு, ஓகேங்களா, நிறைய டிபார்ட்மெண்ட் இடம் இருக்குது.
நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு கோடு இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணும்? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2600ன்றது ஒரு பேசிக்காக எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், கவர்மெண்ட் பிளானரு, ஹைவே டிபார்ட்மெண்ட்டு, எக்ஸாமினேஷனில், ஜியாலஜி அண்ட் மைனிங் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ இதில் எல்லாமே ஸ்டேட் சீனியாரிட்டி, இது எல்லாமே 2600. இந்து ரிலிஜியஸ், ஓகேங்களா, ஜூனியர் அசிஸ்டன்ட், இது எல்லாமே 2600 maximum. Okay, industrial and commerce எல்லாமே 2000, லேபர் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் 2600. ஸோ உங்களுக்கு எது வேணும்? ஓகேங்களா, நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி, ஸ்டேட் சீனியாரிட்டி ரெண்டு வச்சிருப்பீங்க. ஓகேங்களா, இதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு, இப்போ நேஷனல் கேடட் குரூப்ஸ் NCC, அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு. ஓகே, மியூசியம்லாம் ஸ்டேட் சீனியாரிட்டி, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் ஸ்டேட் சீனியாரிட்டி. ஓகேங்களா, அப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட்டு 2600, பிரின்சிபல் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் judge அப்படின்னா கோர்ட்டில் பார்த்தா அரியலூரில் இருக்குது. ஓகேங்களா, இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்கலாமே டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. ஓகேங்களா, அந்த இதில் ஸ்டேட் மென்ஷன் பண்ணால் அது ஸ்டேட் சீனியாரிட்டி சார், அவ்வளோதான் சார். ஓகேங்களா, இப்போ டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டினா என்னென்னு உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்ட்ரிக்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ளே தான் நீங்கள் கடைசி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரான்ஸ்ஃபர் வேணால் உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக் மாறிக்கலாம். அது மாதிரி சீனியாரிட்டி பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ள தான் சீனியாரிட்டி இருக்கும். ஸ்டேட் சீனியாரிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டேட் ஃபுல்லாகவே நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணீங்களோ உங்களுக்கு முன்னாடி எந்த ஸ்டேட்டில் நம்ம வேறு டிஸ்ட்ரிக்ட்டில் ஜாயின் பண்ணவங்களாம் சீனியாரிட்டி படிப்போம். அதனால் ப்ரொமோஷன் வந்து ஸ்டேட் சீனியாரிட்டியில் கொஞ்சம் டிலே ஆகும், டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் கொஞ்சம் வேகமாக இருக்கும். ஓகேங்களா, அதுவும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் வேறு டிஸ்ட்ரிக்ட் மாறும்போது அந்த சீனியாரிட்டியும் ஜீரோ ஆயிடுது. ஓகேங்களா, எஸ் வெல் எஸ் கொஞ்சம் சேமாக தான் இருக்குது. பட் டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபர்னு பார்க்கும்போது அந்த ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே இருக்காங்க. லைக் ஒருத்தருக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட் கிடச்சிதுன்னா அவங்க கடைசி வரைக்கும் சர்வீஸ் முடிகிற வரைக்கும் அந்த ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒர்க் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா, தாலுக்கா மட்டும் தான் மாறுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, அந்த மாதிரி இருக்குது சார். ஸ்டேட்லேயும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டிலையும் கொஞ்சம் வேரியேஷன் இது மட்டும் தான். மற்றபடி எல்லாருக்கும் அதே 19,500 தான் பேசிக் பே, அதே தான். ஓகேங்களா, இங்கே பாருங்கள், 2600 ரெவன்யூ ஜேஆர்ஐன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2600 தான். நான் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் 2600 தான் எல்லாத்துக்கும். ஓகேங்களா, நான் சொன்னதுக்காகலாம் மேக்ஸிமம் அதான் இருக்குது. நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு, ஓகேங்களா, இப்போ ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு 2600, ஜேஆர்ஐன்னு சொல்கிறாங்களா, ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அதுக்கெல்லாம் 2600. ஓகேங்களா, எந்த டிஸ்ட்ரிக் வேணும் என்ன நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 2600 போஸ்ட் கூட அதுக்கெல்லாம். ஓகேங்களா, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரே கூட இல்லை, முன்ன முன்ன மாறி மாறி வரும். அது மேக்ஸிமம் பார்த்துக்கோங்க. ஓகே, 20 25ன்றது விஓக்கு. ஓகேங்களா, 2600 ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு, ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கும் 2600 தான். ஓகேங்களா, ஸோ உங்கள் மாவட்டத்துக்கு எது வேணுமோ என்னென்னு பார்த்துக்கோங்க சார். நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதான் முன்னே சொல்ல வந்தேன். நிறைய டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி சொன்னால் நீங்கள் ஒரு 5 ஆப்ஷன் வச்சுக்கோங்க. இல்லை சார் நான் 10, ஓகே உங்கள் விருப்பம் தான். மினிமம் ஒரு 5 ஆப்ஷனாவது வச்சுக்கணும். ஓகேங்களா, ஸோ இது இல்லைனா இது கிடைக்கணும் சார், இது இல்லைனா இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா, உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஸ்டேட் சீனியாரிட்டியோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியோ அது உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா, இந்த டிபார்ட்மெண்ட் பெஸ்ட்டு, இந்த டிபார்ட்மெண்ட் நான் பெஸ்ட் அப்படின்னா சொல்ல விருப்பமில்ல. உங்களுக்கு ஒரு ஃபேமிலிக்கு கமிட்மெண்ட் உங்களுக்குன்னு இருக்கும். ஓகேங்களா, அன்மேரிடாக இருப்பீங்க, இல்லை மேரிடு உமனாக இருப்பீங்க. ஓகேங்களா, அவங்களுக்கெல்லாம் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி எடுத்து உங்கள் சொந்த மாவட்டம் வேணுமோ இல்லை வெளியில் போய் நான் படிக்கலான்னு இருக்கேன் சார் மேற்கொண்டு அதனால் சென்னை எடுக்கலான்னு இருக்கேன், ஓகே உங்கள் விருப்பம் தான். உங்களோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி நீங்கள் டிபார்ட்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. 5 டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, எவ்ரி டே ஒரு 5 o'clock 5:30 மேலே நம்ம TNPSC வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஐ மீன் ஃபஸ்ட் டே போகிறவங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. இஷ்யூ மீன் அவங்களுக்கு அந்த பார்க்குற விசிபிலிட்டி இருக்காது. ஏன்னா அன்றைக்கி ஈவினிங் தான் நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க. செகண்ட் டே தேர்ட் டே போகிறவங்க ஃபுல்லாகவே என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு காலி ஆயிடுச்சு, என்னென்ன டிபார்ட்மெண்ட் இன்னும் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்க முடியும். ஓகேங்களா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ உங்கள் கம்யூனிட்டிக்கு எவ்வளோ ரேங்க்கு. ஓகேங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜென்ரலில் லைக் இப்போ வந்து இது பாருங்கள், ஒரு ஜென்ரல் ஒரு எம்பிசி கம்யூனிட்டின்னு வச்சுக்கோங்க. ஒரு எம்பிசி மேல் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ ஜென்ரல் இப்போ புதுக்கோட்டையில் ரூரல் டெவலப், அவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் சேர்ந்தவர், junior assistant rural development Panchayat Raj எடுக்கலான்னு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் ஜென்ரலில் 3க்கு வேக்கண்ட்டு எலிஜிபிள். அப்போ ஜென்ரல் 3க்கு அந்த மேல் வந்து எலிஜிபிள். அடுத்து ஜென்ரல் அவர்கிட்ட பிஎஸ்டிஎம் இருக்குது அப்படின்னா அவர் பிஎஸ்டிஎம் இல்லை, அப்போ 4 போஸ்டிங் அவர் எலிஜிபிள். அவர் உமன் கேட்டகரி, ஜென்ரல் உமன் வந்து அது உமன் மட்டும் தான் எடுக்க முடியும், அது கிடையாது. இப்போ 4 போஸ்ட்டுக்கு அவர் எலிஜிபிள். அவர் என்ன கேட்டகரி? எம்பிசி, எம்பிசி டிசி ஜென்ரல்னு 2 வேக்கண்ட். அப்போ 4 6 வேக்கண்ட் அவருக்கு எலிஜிபிள். அதுக்கப்புறம் எம்பிசி டிசி பிஎஸ்டிஎம் இருக்குது, அதில் 1 7 வேக்கண்ட் அவருக்கு எலிஜிபிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்ஹெச் அதிலெல்லாம் வர முடியாது, விதவையிலும் வர முடியாது அவர், ஓகேங்களா? மேலுக்கு வந்து 7 வேக்கண்ட், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் சேர்ந்தவர் ஒரு எம்பிசி மேல் பிஎஸ்டிஎம் வச்சிருக்காருன்னா அவருக்கு 7 வேக்கண்ட்டு பஞ்சாயத்து ராஜில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த கேட்டகரி வைஸாக எழுதிக்கோங்க, ஜிடி ஜென்ரல் இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்ரிடே நீங்கள் ஈவினிங் பார்க்கும்போது ஓகே காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்தது என்னவோ அதுக்கு மூவ் பண்ணிக்கணும். இந்த டிபார்ட்மெண்ட்டே காலி ஆயிடுச்சுன்னா அடுத்த டிபார்ட்மெண்ட், அதான் 5 ஆப்ஷன் வச்சிங்கன்னா அதுக்கு என்ன மூவ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி தான் இப்போ அதே உமன் பார்க்குறீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் சேர்ந்தவங்க ஜிடி ஜென்ரலில் வந்து அவங்களுக்கு 3 போஸ்ட் எலிஜிபிள். அந்த லேடிஸ் வந்து அவங்க 3 போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ப்ளஸ் பிஎஸ்டிஎம் அவங்ககிட்ட இருக்குது, அந்த லேடிஸ் கிட்ட பிஎஸ்டிஎம் இருக்குது, அப்புறம் 4 போஸ்ட் அவங்க எலிஜிபிள். ஜென்ரல் உமன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் 6 போஸ்ட் அவங்க எலிஜிபிள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்க வந்து எம்பிசியில் கம்யூனிட்டி தான் வச்சுக்கோங்களேன். எம்பிசியில் ஜென்ரல் வராங்க பார்த்தீங்கன்னா 6 இல்லை 8 போஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பிஎஸ்டிஎம் இருக்குது அப்படின்னா 9 போஸ்ட்டு, ஓகேங்களா? 9 போஸ்ட் அவங்க எலிஜிபிளாக இருப்பாங்க, ஓகேங்களா? ஏன்னா அவங்க ஜிடி ஜென்ரலாக உமன் மட்டும் தான் எடுக்க முடியும் இல்லையா, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சேர்ந்து வரும் எப்பயுமே, ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்தளவுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படுத்தலை. இப்போ ஜென்ரல் உமன் தனியாக எடுத்து வைக்கிறதுனால பிரச்சனையா சார்? இல்லை, ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கேட்டகரி உமன் கேட்டகரி தான் ஃபில் பண்ணுவாங்க. அவங்க ஜென்ரலுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், ஓகேங்களா? மார்க் இருந்துச்சு அப்படின்னா அவங்கள வந்து ஜென்ரல் உமன் தான் ஃபில் பண்ணுவாங்க. ஒருவேளை மார்க் இல்லை அப்படின்னும் போது தான் அந்த இஷ்யூ இருக்கும். மேபி மேக்ஸிமம் அந்த ரிசர்வேஷன் வந்து இங்கே வந்து இது பண்ணுறது தான் வெர்டிகல் அர்ஜென்ட் ரிசர்வேஷன் இஷ்யூ இருந்துச்சுல, இப்போ அதை ரெட்டிஃபை பண்ணதால கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சார், அது மாதிரி, ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டேபிள் இந்த மாதிரி போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஒரு 5 டிபார்ட்மெண்ட் 6 டிபார்ட்மெண்ட் என்னென்ன வேக்கன்ட் இருக்குன்னு அன்றைக்கி ஈவினிங் வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க சார், ஓகேங்களா? அதேமாதிரி இந்த 2019க்குலாம் என்ன பண்ணாங்கன்னா சர்வேயர் இருந்தது குரூப் 4ல். அதுக்கப்புறம் சர்வேயர் எடுத்துட்டாங்க. அது வந்து டிப்ளமோ சிவில் முடிச்சிருந்தா மட்டும் தான் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்படி போக முடியாதவங்க இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கீங்க குரூப் 4 அப்படின்னா நமக்கு சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா இந்த சர்வே அண்ட் லேண்ட் ரெக்கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் சார். அதாவது எனக்கு வந்து சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணணும் அப்படின்றவங்க அந்த 2600 போஸ்ட் கூட junior assistant survey and land records அதை எடுத்துக்கலாம். அது ஆக்சுவலி ஸ்டேட் சீனியாரிட்டி தான், ஓகேங்களா? ஸோ அதை எடுத்துக்கலாம் சார். அதேமாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சார் ஸ்டேட் சீனியாரிட்டி சொல்கிறீங்க, இப்போ எங்கள் மாவட்டம் அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ லைக் ஸ்கூல் எஜுகேஷன் வச்சுக்கோங்க, எங்கள் பக்கத்து ஸ்கூல்லே ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் தேவைப்படுது சார், இருக்காங்க ஆல்ரெடி இருந்தவங்க அவங்க குரூப் 2லேயே போயிட்டாங்க, அங்கே வேக்கன்ட் இருக்குது சார், அது காட்டியிருக்காங்க இந்த கால்ஃபரில் இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் எடுத்தால் உங்கள் லேடிஸாக இருக்கிறீங்க, சம் ப்ரிஃபரன்ஸ் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட்டேஜ் கொடுத்து போடுவாங்க பக்கம் லோக்கலில் அந்த ஸ்கூல். பட் அது எத்தனை நாளைக்குன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் இருக்கலாம். மேபி அடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேறு மாவட்டத்துக்கு மாற்றுவாங்க. இதுதான் ஸ்டேட் சீனியாரிட்டி, ஓகேங்களா? சார் ஸ்டேட் சீனியாரிட்டி நான் எடுத்துறேன், இப்போ எனக்கு லோக்கலே போட்டுருவாங்க, இங்கே இருக்குது அப்படியே இருந்துடலாம், அப்படிலாம் இல்லை சார், ஓகேங்களா? ஸ்டேட் சீனியாரிட்டி தான் ப்ரொசீஜர் மாற்றுவாங்க. ஒருவேளை இல்லைனா பக்க மாவட்டம் மாற்றலாம் உங்களுக்கு நியர்பை கொஞ்சம், ஓகேங்களா? அப்படி லேடிஸ்ன்னும் போது இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஒரே இடத்துல இருக்க முடியாது ஸ்டேட் சீனியாரிட்டி பொறுத்த வரைக்கும். அப்படி ஒரே இடத்துல இருக்கலாம்னா கொஞ்சம் மாற்றி மாற்றி போடுவோம். வேறு சீட் ஒர்க் என்ன மாற்றி கொடுக்கலாம். இல்லை சார் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஸ்கூல் எஜுகேஷன் ஒர்க் பண்ணுறாரு, 6 வருஷமாக 7 வருஷமாக இங்கே தான் சார் இருக்காரு. இப்போ இந்த அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, அப்படி இருக்கிற என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருப்பாரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக, ஓகேங்களா? அட்டனன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரம் என்ன பண்ணுவாங்க, DO ஆஃபீஸ்க்கு, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸ் இருக்குல்ல, இல்லை சிஓ ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே போட்டிருப்பாங்க. அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி காட்டிக்குவாங்க, ஓகேங்களா? அது சீட் ஒர்க் மட்டும் மாற்றி காட்டுற மாதிரி காட்டிக்குவாங்க டிபார்ட்மெண்ட் பொறுத்து அதெல்லாம். இல்லை சார் எங்கேயுமே வேக்கண்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தூக்கி வேறு மாவட்டத்துக்கு போடுவாங்க, நியர்பை மாவட்டத்தை தூக்கி போடுவாங்க, ஓகேங்களா? அது மாதிரி நடக்கும், ஓகேங்களா? அது ஒரு சார் ஒருத்தர் கேட்டதா அந்த மாதிரி தான் சார் நடக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் பிடிச்சிருக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அதான் தெரிஞ்சிருச்சுல டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி ஸ்டேட் சீனியாரிட்டி ஏதாவது ரூல்ஸு. இல்லை சார் எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட் ஓகே அப்படின்னா, இப்போ ஒரு சில பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் சீனியாரிட்டி நிறைய பேர் டாப்பர்ஸ் ஃபுல்லாக என்ன பண்ணுறாங்கன்னா அதை எடுக்கிறாங்க. Because அது அதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்கம்லாம் இருக்குது அப்படின்லாம் தெரியும், அதனால் அதை எடுக்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது ஸ்டேட் சீனியாரிட்டி தான் படிந்தாலும் பரவாயில்லன்னு எடுக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் சப் ரிஜிஸ்டர் வரைக்கும் போயிடுறாங்க இல்லையா, அது டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் வரைக்குமே அது ப்ரொமோஷன் இருக்குது. ஒரு நல்ல வெயிட்டான போஸ்ட் இல்லைங்களா அது. ஸோ அது குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்டே போயிடுது ரிஜிஸ்டர் சப் ரிஜிஸ்டர்லாம். ஸோ அதனால் அது மேக்ஸிமம் எடுக்கிறாங்க ஸ்டேட் சீனியர்னா. ஸோ லோக்கலில் போட்டாலையும் ஸ்டார்டிங் லோக்கலில் செய்வாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை பக்கத்து மாவட்டத்துக்கு மாட்டுவாங்க, ஓகேங்களா? அதான் ஸ்கூல் எஜுகேஷன் சொன்னாலும் அந்த மாதிரி தான் சார் கொஞ்சம் நடக்கும், ஓகேங்களா? இந்த டவுன் பஞ்சாயத்துலாம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மேக்ஸிமம் 2600 தான் போஸ்ட் கோடு, ஓகேங்களா? அதே மாதிரி சார் இதே மாதிரி எல்லாரும் எல்லா கம்யூனிட்டிக்கும் எழுதிக்கோங்க, ஓகேங்களா? ஜென்ரல் வந்து எல்லாருமே போட்டி வருவீங்க, ஓகேங்களா? உமனு எல்லாத்துக்கும் உமன் என்ன கேட்டகரி வரீங்க, இல்லை பிசிஎம்மா பிசியா என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிட்டு உங்கள் மாவட்டத்தில் வேக்கண்ட் இல்லைனா வராது, ஓகேங்களா? அதனால் உங்கள் கேட்டகரிக்கு உங்கள் கம்யூனிட்டிக்கு என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90% அவங்களோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதுதான் ஆஸ்பிரண்ட்டு எல்லாருமே அதை தான் எதிர்பார்ப்பாங்க. வெளியில் போயிட்டு ரூம் ரெண்ட்டு கொடுத்து என்ன சார் பண்ணுறது அப்படின்ற மாதிரியும், ப்ளஸ்ஸு டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி அதாவது டாப்பில் இருக்கிறவங்க ஃபுல்லாகவே ஃபஸ்ட் நாள் அவங்களோட ஓன் டிஸ்ட்ரிக்ட் தான் எடுக்க பார்ப்பாங்க இல்லைங்களா? டிஸ்ட்ரிக்ட்லேயே வேலை இருக்கும்போது நாம ஏன் வெளியில் போகணும்னு தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் இல்லை சார் பரவாயில்ல இருக்கட்டும், நான் வந்துட்டு நல்லா வெயிட்டாகவே எடுத்துக்கிறேன், ஸ்டேட் சீனியாரிட்டி போஸ்ட் கூட எடுத்துக்கிறேன், நான் மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்றவங்க கூட மாற்றி எடுத்துக்குவாங்க சார். அது அவங்கவுங்க விருப்பம் தான், ஓகேங்களா? அது மாதிரி இருக்குது. இப்போ அதே மாதிரி இந்த டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 போஸ்ட்டு, ஓகேங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், ரெவன்யூவில் 2 இருக்குது. என்னென்னா விஏஓ, ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், இது ரெண்டும், ஓகேங்களா? அப்புறம் ரெவன்யூவில் இந்த போஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. அதுக்கப்புறம் இந்த state agriculture marketing committee Tiruvannamalai பிசிக்கு ஓபிசிஎம் உமனுக்கு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இது அந்த டிஸ்ட்ரிக்டில் மட்டும் தான், இது டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் பஞ்சாயத்து, அதுக்கப்புறம் இந்த ரூரல் டெவலப்மெண்ட், இது எல்லாமே நம்ம டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி. ஃபைனலாக ஒன்று இருக்குது என்ன, கோர்ட் டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா? கோர்ட்டு தான் கடைசியாக ஃபில் ஆகும் அப்படின்னு TNPSC குச்சி வச்சுட்டாங்க. அதை ஆஸ்பிரண்ட் எல்லாரும் என்னன்னு தெரியல, ஒர்க் கொஞ்சம் அதிகம்னு சொல்கிறாங்க சார், அதனால் கொஞ்சம் கடைசி கட் ஆஃப்னா கோர்ட்டு தான் அப்படின்னுறாங்க சார். கோர்ட்டு எடுத்திருக்கேன் அப்படின்னா ஸோ அப்போ நீங்கள் தான் கடைசி கட் ஆஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் வந்துட்டாங்க இப்போ. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு, ஓகேங்களா? போலீஸும் அந்த கோர்ட்டும் கொஞ்சம் நேரவே கொண்டாந்துட்டாங்க. ஸோ அது எல்லாமே டிஸ்ட்ரிக்ட் சீனியர் சார். கோர்ட்டில் எடுக்கலாம், ஒர்க் அதிகம் தான், பட் அந்த டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் நடக்குவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். இந்த ஒரு 5 டிபார்ட்மெண்ட்டும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி, மீதி எல்லாமே ஸ்டேட் சீனியர் தான். பட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி இதெல்லாம் ஸ்டேட் சீனியர் தான்.
ஓகேங்களா? இதுக்கெல்லாம் பாருங்கள், போஸ்ட் கோடு மாறுது. Junior executive officer Tamil Nadu cooperation milk federation அப்படின்னு பார்க்குற ப்ரொடக்ஷன் ஃபெடரேஷனில் பார்த்தீங்கன்னா 3296 ஸ்டேட் சீனியாரிட்டி. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க சார். அதேமாதிரி நிறைய பேர் கேட்டாங்க, இந்த ஷார்ட் ஃபால் வேகன்சியில் ஆட் ஆயிருக்காங்க சார். சார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்எஃப் அப்படின்னு போட்டு காட்டியிருப்பாங்க, ஷார்ட் ஃபால் வேகன்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இந்த சார் ஒருத்தர் கேட்டதால ஷார்ட் ஃபால் வேகன்சி எவ்வளோ சார்? அதான் எஸ்எஃப் எஸ்சியில் ஜென்ரலாக ஷார்ட் ஃபால் வேகன்சி எஸ்எஃப்னா எவ்வளோ? 102, சாரி 102 இருக்குது. எஸ்எஃப் எஸ்டியில் ஷார்ட் ஃபால் வேகன்சி எவ்வளோ சார்? அதுதான் 102, எஸ்சிக்கு 188. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் லாஸ்ட்டில் ஷார்ட் ஃபால் வேகன்சி. ஓகேங்களா? ஷார்ட் ஃபால் வேகன்சி எங்கே சார் ஆட் ஆயிருக்கு ஆட் ஆயிருக்குன்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தான் சார் இந்த காணொலி. ஸோ அவர் நிறைய இதில் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தார். ஸோ நானும் சொல்ல சொல்ல இருந்தால் அந்த வீடியோவில் மறந்துட்டேன், இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் சார் உங்கள் 182 எஸ்சிக்கும் எஸ்டிக்கு 102. ஓகேங்களா? ஸோ இதான் ஷார்ட் ஃபால் வேகன்சி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட் பார்த்துக்கோங்க சார், 2200. ஓகேங்களா? அதோட போஸ்ட் கோடு. ஓகேங்களாமா? அதேமாதிரி நீங்கள் ஆதிதிராவிடர் வெல்ஃபேர்லாம் பார்த்தா state seniority, agriculture state seniority. ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க சார். ஓகேங்களா? மேக்ஸிமம் 2200 தான் ஸ்டேட்ஸ் இது டைப்பிஸ்ட்டு பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அது பார்த்து எடுத்துக்கோங்க சார், அவ்வளோதான். அதுமாதிரி நான் சொன்ன மாதிரி கம்யூனிட்டி குறிச்சிக்கோங்க, உங்கள் கம்யூனிட்டிக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுமாதிரி இந்த forest guard, forest guard with driving licence இதெல்லாமே ஸ்டேட் சீனியாரிட்டி தான். ஃபாரஸ்ட் கார்டுக்கு 3317, forest guard with driving licence பார்த்தீங்கன்னா 3318. ஓகேங்களா? இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே ரெண்டாக பிரியுது இல்லைங்களா? அது Tamil Nadu forest plantation corporation limited, அதாவது மரம் நடுறது, மரத்தை நட்டு அதை பாதுகாக்கிறது. உங்களுக்கு இன்னும் தனியாக ஒரு இது இருக்கும், என்ன சொல்கிறதுனா அது நாற்று பண்ணை அப்படின்லாம் சொல்லுவாங்க. வனத்துறையோட நாற்று பண்ணை இருக்கும், நாற்றங்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்துட்டு எல்லா வகையான மரங்களும் நீங்கள் தான் பாதுகாத்து வளர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு தனி வாட்சர் ஒரு கார்டை போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் தான் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் எங்கன்னா இப்போ மரம் கேட்டாங்கன்னா இப்போ அந்த மரத்தெல்லாம் நீங்கள் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வண்டிக்கு ஏற்றி விட்டால் சரி, அவ்வளோதான். நீங்கள் தான் அதை ஃபுல்லாக மானிட்டர் பண்ணிக்கணும். ஓகே, ஏக்கரா கணக்கில் இருக்கும், நிறைய பெருசாக இருக்கும். அரச மரம், ஆலமரம், நிறைய வகையான மரங்களை நீங்கள் வளர்ப்பீங்க. அதுதான் நீங்கள் பண்ணி அது கரெக்டாக தண்ணி வச்சுக்கணும். உங்கள் கீழே எம்ப்ளாயி இருப்பாங்க, அவங்க தான் கரெக்டாக அதெல்லாம் மண் வச்சு கரெக்டாக தண்ணி ஊற்றுறாங்களா, என்ன பண்ணுறாங்க எதுன்னு எல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஓகேங்களா? அதேமாதிரி ஒரு சில திட்டத்தின் கீழெலாம் மரம் நடும் விழா வரும். அதாவது இந்த நபார்டு திட்டத்தின் கீழெலாம் நிறையா பார்த்தீங்கன்னா மரம் நடுறதெல்லாம் வரும். அந்த திட்டத்தின் கீழெலாம் நீங்கள் தான் மரம்லாம் எடுத்து கொடுத்து கரெக்டாக மானிட்டரி பண்ணி கரெக்டாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதாவது மரம் செடி வளர்க்குறது உங்களுடைய பணியாக இருக்கும், அதாவது நாற்றங்கால் செடியாவா. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் அந்தந்த வீட்டில் இருக்கிற கார்டுங்க அவங்க வளர்த்துக்குவாங்க, அது அவங்களுடைய ஓன் ரிஸ்க்கு. ஓகேங்களா? நீங்கள் அந்த நாற்றங்காலை எந்த செடியும் சாகாமல் கரெக்டாக பார்த்துக்கணும். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதுக்கு மட்டும் 3494 அந்த கார்டு மட்டும். ஓகேங்களா? பிளான்டேஷன் கார்டுனே சொல்லுவாங்க. பீட்டு கார்டு வேறு, பிளான்டேஷன் கார்டு வேறு. ஓகேங்களா? பீட்டு கார்டுனா அந்தந்த வனத்துறை வன இதை பார்த்துப்பீங்க. இந்த பிளான்டேஷன் கார்டுனா அந்த மரத்தில் அந்த நாற்றங்காலில் உங்களை போட்டுருவாங்க. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் வாட்சர் 3319. ஓகேங்களா? ஃபாரஸ்ட் வாட்சர்லேயே 3495 எதுக்குன்னா அந்த பிளான்டேஷனுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் அந்த மரம் நடுறதுக்கு, மரம் பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாட்சரும் ஒரு கார்டு இருப்பாங்க. அவங்க பிளான்டேஷன் கார்டு, பிளான்டேஷன் வாட்சர்னே தான் சொல்லுவாங்க போஸ்ட்டில். ஓகேங்களா? பீட் வாட்சர் வேறு, பீட் கார்டு வேறுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு இருக்குது சார். ஓகேங்களா? எப்படி ரெவன்யூவில் வந்து விஏஓ ஜேஆர்ஐன்னு சொல்கிற மாதிரி இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் அந்த பிளான்டேஷனில் ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? அதில் ஸ்டேட் சீனியாரிட்டி தான். ஓகேங்களா? சரிங்க சார், பார்த்துக்கோங்க.
அது மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க சார், டபிள்யூனா உமனா என்னென்னு அப்படின்னு சொல்லிங்க. டபிள்யூனா உமன் தான், ஜீனா ஜென்ரல் சார், ஜீனா கேர்ள்ஸா அப்படின்னாங்க. இல்லை சார், ஜீனா ஜென்ரல் தான். ஸோ அதுக்கான எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜிடினா என்ன? ஜென்ரல் டர்னு, ஜீனா ஜென்ரல், ஓகேங்களா? கேர்ள்ஸ் கிடையாது சார், ஜென்ரல். ஒரு சில சார் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு தான். எல்லாரும் பார்த்துக்கோங்க. உமன் அப்படின்னு டபுள்னா, ஓகேங்களா? டிஸ்டியூ விதோ டிடபிள்யூ, பிஎஸ்டினா பர்சன் ஸ்டடி இன் தமிழ் மீடியம், இதெல்லாம் தெரியும். எக்ஸ் சர்வீஸ் மேன் தெரியும். ஸோ எல்லா கேட்டகரியும் தெரியும். அதுக்கு ஹச்ஹெச்னா ஹார்டு இயரிங் அப்படின்னு சொல்கிறாங்க. விஷுவலி இம்பேர்டு விஐனா, லோ விஷன் எல்வினா, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்தந்த இதுதான். எஸ்எஃப்னா நம்ம சார் என்ன சொன்னால பேக்லாக், இது ஷார்ட் ஃபால் வேகன்சி, பிஎல்னா பேக்லாக் வேகன்சி, ஓகேங்களா? ஸோ இதுதான் சார் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுவாங்க. Short fall vacancy, backlog vacancy தான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் நார்மல் கேட்டகரி இருக்கிறத இன்றைக்கி இந்த வருஷம் என்ன ரெக்ரூட்மெண்ட் இருந்துச்சோ அதை ஃபில் பண்ணிடுவாங்க. அந்த 108 சம் சொன்னல, அந்த வேக்கண்ட் தான் ஃபஸ்ட்டு, ஷார்ட் ஃபால் வேகன்சி தான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுவாங்க. சார் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, சார் ஃபஸ்ட்டு எதை ஃபில் பண்ணுவாங்கன்னா ஷார்ட் ஃபால் வேகன்சி தான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஏற்கனவே இருந்தது, அதனால தான் ஷார்ட் ஃபால் வேகன்சி என்ன போன வருஷம் இருந்தது, அவங்க சம் வேறு டிபார்ட்மெண்ட் மாறி இருப்பாங்க, ஓகேங்களா? இல்லை ட்ரான்ஸ்ஃபரில் போயிருந்திருப்பாங்க, அந்த இடம் அப்படியே காலியாக இருந்திருக்கும். அது இப்போ வந்து ஷார்ட் ஃபால் வேகன்சியாக காட்டியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதை தான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களை நார்மலாக இந்த குரூப் 4க்கு வரும்போது நோட்டிஃபிகேஷன் என்ன வேக்கண்ட் இருந்துச்சோ அதை ஃபில் பண்ண ஆரம்பிப்பாங்க, ஓகேங்களா? சரிங்க சார், சரிங்க சார். அடுத்த வீடியோவில் நம்ம வேறு நல்ல தகவலும் உங்களை பார்க்கலாம், ஓகேங்களா? சரிங்க சார். எதுவும் உங்களுக்கு குரீஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி சார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Okay sir, thank you.